ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
april matha rasi palan. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ஆறு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. பொதுவாக ஒரு கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருக்க போகிறார். சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார். தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார். அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கை, இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்கு. இருபத்தி அஞ்சு தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அப்போ மீன ராசியில் நான்கு கிரகங்கள், அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இதுல என்னன்னா, இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது. இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது. அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதே சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார், சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருட்டு, ரெண்டாவது கனிம வளங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனி தான், பூமி சம்பந்தப்பட்டது. அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் பாரு ஒரு நூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே.
அப்போ அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு, அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு சனி ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட், பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். பல கோடி, பல ஆயிரம் கோடி இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார். அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பழி அவமானம், தலைகுனிவு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார். கூட இந்த சூரியன் அங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள், ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு மன ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் ஃபேமிலி குடு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கின்ற யோகம், நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம். ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இல்லை ஒரு இன்ஜினியர். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல. ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி, நம்மகிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும். ஒரு நூறுரூவா இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இல்லை ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது, அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும். அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம்.
அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த மே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும், ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும், அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு. சனி பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சரி வாங்க, இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம், நல்ல நேரம் பிறந்துடுச்சு. குறிப்பாக விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடிந்தது. நேற்று வரையிலும் ஏதோ மார்ச் முப்பதாம் தேதி வரலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒட்டுமொத்தமாக விருச்சக ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான எது போச்சுங்க, அர்த்தாஷ்டம சனி முடி, சனியுடைய தொல்லை, சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து விடுதலை. அப்ப விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம் இது, வளர்ச்சிக்கான காலம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறு எட்டாக மறைந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல விருச்சக ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. சார், உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், மலை போல் பிரச்சனைகள் வந்தாலும், அவை உங்க கிட்ட வரும்போது பனி போல் விலகிவிடும். பிரச்சனை அப்படி உருண்டு வரும்போது மிகப்பெரிய மலை மாதிரி, பெரிய பாறை மாதிரி தெரியுமா? உங்களை நெருங்க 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 குருவுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசி என்பவர்கள் பனி போல் விலகிவிடும். அன்னைக்கெல்லாம் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய, சிங்கப்பூரில் வசிக்கக்கூடிய ஒரு அன்பு தோழர், அன்பு நண்பர், விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள், அவங்க குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய இன்சிடெண்ட்டு.
ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதறி போயிட்டாங்க, மழை போல பிரச்சனை. உடனடியாக சாமி நீங்கள் எப்படியாவது எனக்கு இதை தீர்த்து கொடுக்கணும்னா நீங்கள் காப்பாற்றி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் நம்ம அந்த வாராகி பூஜையை செய்ய கடைசியில் அது ஒன்றுமே இல்லாமல் ஆகி போச்சு. இதை போல வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், ஜாப்பு ப்ராப்ளமாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். அப்போ இது போல் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், விருச்சக ராசி நேயர்களை இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட கவலை வேண்டாம், சிறு கடுகு போல மாறிவிடும். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லா பெருவாழ்வு, மன நிம்மதி. உங்களுக்கு என்ன சார் முக்கியம்? சார் எனக்கு எதுவுமே வேணாங்க, நிம்மதி இருந்தால் போதுங்க. சார் உங்களுக்கு என்ன சார்? எனக்கு எதுவுமே வேணாங்க, சந்தோஷம் இருந்தால் போதுங்க. அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் முதல் மனசுக்கு நிம்மதி, மனசுக்கு சந்தோஷம், மனக்குழப்பங்கள் விலகுவது, டிப்ரெஷன்ஸ் எல்லாம் குறைவது, மன நிம்மதியான பெருவாழ்வு உண்டு. கவலை வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. குறிப்பா உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த் இஷ்யூஸ் வருவது, நிறைய உடல் நலக்குறைவுகள் இப்போ நாம் நிறைய பார்க்குறோம். காரணமே தெரியாமல் வலிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் ப்ராப்ளம்னே சொல்ல முடியாது, ஆனால் அவங்களுக்கு அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உடல் நல குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த உடல் நல குறைவுகள் சரியாகும். ஆயுள் கண்டங்கள், மனசு பயமாக இருக்குது சாமி, ஏதாவது கண்டம் இருக்குமோ, உயிர் வாழ முடியுமா, எக்ஸ்டென்ஷன் இருக்குமா, அந்த மாதிரி கண்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும். சிறு சிறு விபத்துக்கள், ஆக்சிடென்ட்டு, தீ விபத்துக்கள் நடந்திருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளே விழுந்திருக்கலாம், இல்லை ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வியாதிகளாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் விபத்துக்கள், கண்டங்கள். அந்த மாதிரியான கண்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கண்டங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்பெல்லாம் அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் ரொம்ப கை கொடுக்கக்கூடியதாக முக்கியமாக அமைகிறது எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் வரக்கூடிய குடும்ப குழப்பங்கள், அங்கே பங்காளிகளால் வரக்கூடிய பச்ச பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி பசங்க சொல்கிற பேச்சு கேட்காததாக இருக்கலாம். பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது, காதல் பிரச்சனைகள், காதல் திருமணங்கள், அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், வேற ஏதேனும் மொத்தமாக குடும்பத்துக்கே ஒரு வளர்ச்சி அடைய முடியாமல் செய்வினை கோளாறுகள், மாந்திரீக தோஷங்கள், குறிப்பாக செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நம்முடைய வாராகியின் துணை கொண்டு சிறப்பான முறையில் நடந்தேறும். நல்ல குடும்பத்துக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், கவலை வேண்டாம், செய்வினை கோளாறுகள் எல்லாம் விலகும் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அதே போல் இடதோஷங்கள், ஒரு தொழில் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது, ஒரு குடும்பம் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது, பிதிர்தோஷங்களாக இருக்கலாம். அல்லது ஏன்னா இந்த சனி ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இதெல்லாம் எதை சுற்றி காரணம் பெண்ணுடைய சாபங்கள், பெண்களால் வந்த பிரச்சனைகள், நிறைய பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்கு அதிகமானதாக இருக்கும். அப்போ அந்த பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பெண் சாபங்கள் இருக்குமே ஆனால், இல்லை வேறு ஏதேனோ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, நிறைய விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்கள், குறிப்பாக நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தெட்டு வயசு செகண்ட் மேரேஜுக்காக காத்திருப்பீர்களே ஆனால், ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும், இல்லை இன்னும் முதல் கல்யாணமே ஆகலை, அந்த மாதிரிலாம் காத்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்கான நல்ல வாழ்க்கை ஆரம்பம். ஃபஸ்ட்டு மேரேஜாக இருந்தாலும் செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் மனம் உவந்து சாமியும் கிரகமும் உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்குதோ அந்த இடத்துல தலை வணங்கி ஏற்பீர்களேயானால், மனம் உவந்து குடும்பம் செய்வீர்களேயானால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். அப்போ முதல் திருமணம் ஏன் முறிஞ்சு போச்சு, ஏன் அந்த தாலி இறங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது, அது என்ன தோஷம், அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்துவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜ் செய்வீர்களே ஆனால் நீண்ட நெடிய நிலையான வாழ்க்கை அமையும். கவலை வேண்டாம் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அப்போ முதல் திருமணம் இரண்டா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, டிவோர்ஸ் கேஸு, எனக்கு தெரியாது சாமி, நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன், எனக்கு மாதிரி இப்படி இருக்காங்க, வசியம் பண்ணியிருக்காங்க, வேற ஒரு தொடர்பு இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை விருச்சக ராசினியர்களே, குடும்ப பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைந்து மகிழ்ச்சி மேலோங்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.